Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம இல்ல மேடம், ஐயா வழிதானா நம்ம தலைவர்.
தலைவர் வேண்டாமா?
தலைவரும் வேணும், ஐயா வேணும். இரண்டு கண்கள்ல ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம், அது வந்து உங்களோட நீங்க மேல இடத்துல இருக்கிறால உங்களுக்கு தான் தெரியும். அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க.
ஆ
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம், கார்த்திக், சிவகாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பேசுறேன் மேடம்.
ஒன்றிய செயலாளர்கள்லாம் யாருமே பொருளாதார சொன்னடி கேட்கக்கூடாதுன்னு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்கா?
என்னங்க மேடம், புரியல மேடம்.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு.
மேடம்
சொன்னடி கேட்காம போயிருக்கு, உங்களையும் கூப்பிட்டு போயிருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம். எங்கிட்ட அந்த அந்த இதெல்லாம்.
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது.
ஆ
டேனியலு டேனியல் இனிமே இந்த ஆபீஸ்க்குள்ள வரமாட்டேன், விட மாட்டேன்.
இல்லை மேடம், இல்லை மேடம், அதெல்லாம்
தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மேடம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்றதை நாங்கள் எப்பவுமே கேட்போம்.
சரி கேளுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மேடம், அது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மேடம் நடக்கிறது.
முகநூல்ல பேஸ்புக்ல பாக்கலையா நீங்க?
இல்லை மேடம், நான் நேற்று பூரா அங்கே இருந்ததுனால நான் அதை கவனிக்கல மேடம். நான் எதுவுமே நான் பார்க்கல. நேற்று அங்கே அப்படியே ட்ராவலில் வந்ததுனால எதுவுமே நான் கவனிக்கல நான்.
தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு. எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டுருக்குறாங்க.
சரிங்க மேடம்.
இவன் போய் திலகபாமா விசக்கிருமின்னு சொன்னவங்க கூட நின்று நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்லை, அப்படிலாம் உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தப்பாக சொல்லலை மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க.
இல்லை மேடம், மொத்தமாக எல்லாருமே என்ன மேடம், அதனால
கூட நின்னீங்கல்ல, போட்டோக்கு வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்லை நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம இல்லை மேடம், ஐயா வழிதானா நம்ம தலைவர்.
தலைவர் வேண்டாமா?
தலைவரும் வேணும், ஐயா வேணும். இரண்டு கண்கள்ல ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம், அது வந்து உங்களோட நீங்க மேல இடத்துல இருக்கிறால உங்களுக்கு தான் தெரியும். அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, ஜி.கே.
ஆ
மணி உள்ள உக்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
மேடம் அது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து வருது. அது வந்து நம்மளுக்கு உண்மையா பொய்யா இல்லை
உண்மை, அது 100% உண்மை. அப்படின்னா தான் ஜிகேஎம் கூப்பிட்டு தலைவர் பேசியிருப்பார்ல. ஜிகேஎம் ஏன் வெறுக்கிறாரு தலைவர்?
இல்லை, அது இன்ன வரைக்கும் வந்து 100% வந்து அது நிரூபிக்கப்படவில்லை மேடம்.
சரி, நீ நீ உனக்கு நிரூபணமானவனே வாயா, வையா போன.
அப்படி இருந்தாலும் இல்லை இல்லை மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மளை சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி.
ஏன் ஐ லூசா நீ? ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்ப தலைவர் பொய்யானவரா?
மேடம் யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லலை மேடம் நாங்கள்.
அன்புமணி பொய்யானவரா? தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பாக்குறாரு, திருச்சியா வேலை பாக்குறாரு.
ஆனால் அப்படிலாம் மேடம் தந்தை மகனுக்கு அப்படிலாம் விடுவாங்களா மேடம்?
டேனியலும் அதோட சேர்ந்தி. சரி, தந்தை மனத்தை விடியா.
அவருக்கு அப்புறம் யார் மேடம் இருக்கா நம்ம இந்த கட்சியில? நம்ம கட்சியில யார் மேடம் இருக்கா அவருக்கு அப்புறம்?
சரி, தந்தை மான விடு. பொருளாதார பத்தி எதுக்கு ஸ்டேட்டஸ் போடுறான்?
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம் கார்த்திக், சிவகாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன் மேடம்.
ஒன்றிய செயலாளர்கள்லாம் யாருமே பொருளாதார சொன்னடி கூடாதுன்னு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்கா?
என்னங்க மேடம் புரியல மேடம்.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு.
மேடம்
சொன்னடி கேட்காம போயிருக்கு, உங்களையும் கூப்பிட்டு போயிருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம். எங்கிட்ட அந்த அந்த இதெல்லாம்.
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது.
ஆ
டேனியலு டேனியல் இனிமே இந்த ஆபீஸ்க்குள்ள வரமாட்டேன், விட மாட்டேன்.
இல்லை மேடம், இல்லை மேடம் அதெல்லாம்
தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மேடம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்றதை நாங்கள் எப்பவுமே கேட்போம்.
சரி கேளுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மேடம், அது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மேடம் நடக்கிறது.
முகநூல்ல பேஸ்புக்ல பாக்கலையா நீங்க?
இல்லை மேடம், நான் நேற்று பூரா அங்கே இருந்ததுனால நான் அதை கவனிக்கல மேடம். நான் எதுவுமே நான் பார்க்கல. நேற்று அங்கே அப்படியே ட்ராவலில் வந்ததுனால எதுவுமே நான் கவனிக்கல நான்.
தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு. எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
இவன் போய் திலகபாமா விசக்கிரிமின்னு சொன்னவங்க கூட நின்று நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்லை அப்படிலாம் உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தப்பாக சொல்லலை மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க. கூட நின்னீங்கல்ல,
மேடம் மொத்தமாக எல்லாருமே என்ன மேடம், அதனால
போட்டோக்கு வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்லை நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு இல்லை மேடம், ஐயா வழிதானா நம்மளோட தலைவர்.
தலைவர் வேண்டாமா?
தலைவரும் வேணும், ஐயா வேணும். இரண்டு கண்களில் ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம் அது வந்து உங்களோட நீங்கள் மேல இடத்துல இருக்கிறால உங்களுக்கு தான் தெரியும் அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, ஜி.கே.
ஆ
மணி உள்ள உக்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
மேடம் அது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து வருது. அது வந்து நம்மளுக்கு உண்மையா பொய்யா இல்லை
உண்மை, அது 100% உண்மை. அப்படின்னா தான் ஜிகேஎம் கூப்பிட்டு தலைவர் பேசியிருப்பார்ல. ஜிகேஎம் ஏன் வெறுக்கிறாரு தலைவர்?
இல்லை, அது இன்ன வரைக்கும் வந்து 100% வந்து அது நிரூபிக்கப்படவில்லை மேடம்.
சரி, நீ உனக்கு நிரூபணமானவனே வாயா வையா போன.
அப்படி இருந்தாலும் இல்லை இல்லை மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மளை சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி.
ஏன் ஐ லூசா நீ? ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்பா தலைவர் பொய்யானவரா?
மேடம் யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லலை மேடம் நாங்கள்.
அன்புமணி பொய்யானவரா? தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பாக்குறாரு, திருச்சியா வேலை பாக்குறாரு.
ஆனால் அப்படிலாம் மேடம் தந்தை மகனுக்கு அப்படிலாம் விடுவாங்களா மேடம்?
டேனியலும் அதோட சேர்ந்தி. சரி, தந்தை மனக்கு விடியா.
அவருக்கு அப்புறம் யார் மேடம் இருக்கா நம்ம இந்த கட்சியில? நம்ம கட்சியில யார் மேடம் இருக்கா அவருக்கு அப்புறம்?
சரி, தந்தை மான விடு.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம் கார்த்திக், சிவகாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன் மேடம்.
எனக்கு ஒன்றிய செயலாளர்கள்லாம் யாருமே பொருளாதார சொன்னடி கேட்கக்கூடாதுன்னு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்கா?
என்னங்க மேடம் புரியல மேடம்.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு.
மேடம்
சொன்னடி கேட்காம போயிருக்கு, உங்களையும் கூப்பிட்டு போயிருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம். எங்கிட்ட அந்த அந்த இதெல்லாம்.
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது.
ஆ
டேனியலு டேனியல் இனிமேல் இந்த ஆபீஸ்க்குள்ள வரமாட்டேன், விட மாட்டேன்.
இல்லை மேடம், இல்லை மேடம் அதெல்லாம்
தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மேடம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்கிறத நாங்கள் எப்பவுமே கேட்போம்.
சரி கேளுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மேடம், அது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மேடம் நடக்கிறது.
முகநூல்ல பேஸ்புக்ல பாக்கலையா நீங்க?
இல்லை மேடம், நான் நேற்று பூரா அங்கே இருந்ததுனால நான் அதை கவனிக்கல மேடம். நான் எதுவுமே நான் பார்க்கல. நேற்று அங்கே அப்படியே ட்ராவலில் வந்ததுனால எதுவுமே நான் கவனிக்கல நான்.
தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு. எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டுக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
இவன் போய் திலகபாமா விசக்கிரிமின்னு சொன்னவங்க கூட நின்று நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்லை அப்படிலாம் உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தப்பாக சொல்லலை மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க.
இல்லை மேடம், மொத்தமாக எல்லாருமே என்ன மேடம், அதனால்
கூட நின்னீங்கல்ல, போட்டோக்கு வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்லை நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு இல்லை மேடம், ஐயா வழிதானா நம்மளோட தலைவர்.
தலைவர் வேண்டாமா?
தலைவரும் வேணும், ஐயா வேணும். இரண்டு கண்களில் ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம், அது வந்து உங்களோட நீங்கள் மேல இடத்துல இருக்கிறாள் உங்களுக்கு தான் தெரியும் அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, ஜி.கே.
ஆ
மணி உள்ள உக்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
மேடம், அது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து வருது. அது வந்து நம்மளுக்கு உண்மையா பொய்யா இல்லை
உண்மை, அது 100% உண்மை. அப்படின்னா தான் ஜிகேஎம் கூப்பிட்டு தலைவர் பேசியிருப்பார்ல. ஜிகேஎம் ஏன் வெறுக்கிறாரு தலைவர்?
இல்லை, அது இன்ன வரைக்கும் வந்து 100% வந்து அது நிரூபிக்கப்படவில்லை மேடம்.
சரி, நீ உனக்கு நிரூபணமானவனே வாயா வையா போன.
அப்படி இருந்தாலும் இல்லை இல்லை மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மளை சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி.
ஏன் ஐ லூசா நீ? ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்ப தலைவர் பொய்யானவரா?
மேடம் யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லலை மேடம் நாங்கள்.
அன்புமணி பொய்யானவரா? தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பார்க்கிறாரு, திருச்சியா வேலை பார்க்கிறாரு.
ஆனால் அப்படிலாம் மேடம் தந்தை மகனுக்கு அப்படிலாம் விடுவாங்களா மேடம்?
டேனியலும் அதோட சேர்ந்தி. சரி, தந்தை மனத்தை விடியா.
அவருக்கு அப்புறம் யார் மேடம் இருக்கா நம்ம இந்த கட்சியில? நம்ம கட்சியில யார் மேடம் இருக்கா அவருக்கு அப்புறம்?
சரி, தந்தை மான விடு. பொருளாதார பத்தி எதுக்கு ஸ்டேட்டஸ் போடுறான்?
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம், கார்த்திக், சிவகாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன் மேடம்.
ஒன்றிய செயலாளர்கள்லாம் யாருமே பொருளாதார சொன்னடி வைக்கூடாதுன்னு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்கா?
என்னங்க மேடம் புரியல மேடம்.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு.
மேடம்
சொன்னடி வைக்காம போயிருக்கு, உங்களையும் கூப்பிட்டு போயிருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம். எங்கிட்ட அந்த அந்த இதெல்லாம்.
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது.
ஆ
டேனியலு டேனியல் இனிமே இந்த ஆபீஸ்க்குள்ள வரமாட்டேன், விட மாட்டேன்.
இல்லை மேடம், இல்லை மேடம், அதெல்லாம்
தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மேடம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்கிறத நாங்கள் எப்பவுமே கேட்போம்.
சரி கேளுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மேடம், அது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மேடம் நடக்கிறது.
முகநூல்ல பேஸ்புக்ல பாக்கலையா நீங்க?
இல்லை மேடம், நான் நேற்று பூரா அங்கே இருந்ததுனால நான் அதை கவனிக்கல மேடம். நான் எதுவுமே நான் பார்க்கல. நேற்று அங்கே அப்படியே ட்ராவலில் வந்ததுனால எதுவுமே நான் கவனிக்கல நான்.
தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு. எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டுருக்குறாங்க.
சரிங்க மேடம்.
இவன் போய் திலகபாமா விசக்கிருமின்னு சொன்னவங்க கூட நின்று நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்லை அப்படிலாம் உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தப்பாக சொல்லலையே மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க.
இல்லை மேடம், மொத்தமாக எல்லாருமே என்ன மேடம், அதனால்
கூட நின்னீங்கல்ல, போட்டோக்கு வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்லை நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு இல்லை மேடம், ஐயா வழிதானா நம்மளோட தலைவர்.
தலைவர் வேண்டாமா?
தலைவரும் வேணும், ஐயா வேணும். ரெண்டு கண்களில் ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம், அது வந்து உங்களோட நீங்கள் மேல இடத்துல இருக்கிறால உங்களுக்கு தான் தெரியும் அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, ஜி.கே.
ஆ
மணி உள்ள உக்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
மேடம், அது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து வருது. அது வந்து நம்மளுக்கு உண்மையா பொய்யா இல்லை
உண்மை, அது 100% உண்மை. அப்படின்னா தான் ஜிகேஎம் கூப்பிட்டு தலைவர் பேசியிருப்பார்ல. ஜிகேஎம் ஏன் வெறுக்கிறாரு தலைவர்?
இல்லை, அது இன்ன வரைக்கும் வந்து 100% வந்து அது நிரூபிக்கப்படவில்லை மேடம்.
சரி, நீ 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 உனக்கு நிரூபணமானவனே வாயா வையா போன.
அப்படி இருந்தாலும் இல்லை இல்லை மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மளை சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி.
ஏன் ஐ லூசா நீ? ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்ப தலைவர் பொய்யானவரா?
மேடம் யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லலை மேடம் நாங்கள்.
அன்புமணி பொய்யானவரா? தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பாக்குறாரு, திருச்சியா வேலை பாக்குறாரு.
ஆனால் அப்படிலாம் மேடம், தந்தை மகனுக்கு அப்படிலாம் விடுவாங்களா மேடம்?
டேனியலும் அதோட சேர்ந்தி. சரி, தந்தை மனக்கு விடியா.
அவருக்கு அப்புறம் யார் மேடம் இருக்கா நம்ம இந்த கட்சியில்? நம்ம கட்சியில் யார் மேடம் இருக்கா அவருக்கு அப்புறம்?
சரி, தந்தை மான விடு. பொருளாதார பத்தி எதுக்கு ஸ்டேட்டஸ் போடுறான்?
மிக வட தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரளையுடைய மக்கள் ஆதரவுடைய ஒரு கட்சியாக தோன்றி பரிணமித்து மிக திறந்த அரசியல் செயல்பாடுகளை உருவாக்கி காட்டிய பாமகவின் இன்றைய நிலையை பார்க்கும்போது தாங்கள் என்ன கூறுவீர்கள்? முற்பகல் செய்யின் பிற்பகம் விளையுமா?
அவர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் ஒரு இருக்கிற இந்த சூழலில் நான் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்த விரும்பவில்லை. நிச்சயம் இது மிக விரைவிலேயே பேசி தீர்க்கப்பட்டு சுமூகமாக அந்த கட்சி இயங்கினால் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி தியாகம் வீண் போய்விடக்கூடாது. அப்படி வீண் போய்விடக்கூடாது என்று நினைக்கிற தமிழ்நாட்டின் விரல் விட்டு எண்ணக்கூடிய அரசியல் கட்சிகளில் பாமகவும் ஒன்று. அதனால் இந்த பாமகவினுடைய தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த சூழல் தெற்காசியாவிலேயே மனித இனம் கால்நடைகள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நிலம் கடலூர் மாவட்டம் சிப்காட்டை சுற்றியுள்ள பல கிராமங்கள் என்று ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்வேறு அமைப்புகள் அறிவித்திருக்கின்றன. NLCயிலிருந்து வெளியேறுகின்ற தண்ணீரால் அந்த கரி வெட்டி எடுக்கிற கையாளுகின்ற காரணத்தினால் பாதரசத்தின் அளவு அங்கு 250 மடங்கு அதிகமாக இருப்பதாகவும், இந்த நேரத்தில் தான் நான் தோழர் தமிழரசன் அவர்களை, தோழர் லெனின் அவர்களை, தோழர் மாறன் அவர்களை, தோழர் இளவரசன் அவர்களை, தோழர் கூவாகம் ராமசாமி போன்ற எண்ணற்ற தமிழ்நாடு விடுதலைப்படையின் ஆளுமைகளையும் அவர்களை வளர்த்து ஆளாக்கிய தோழர் தமிழரசன், புலவர் கலியபெருமாள் போன்ற இந்த மகத்தான இந்த மண்ணுரிமை போராளிகள் இந்த மண்ணில் இல்லை. அதனால் இன்றைக்கு யாராரோ அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு அளவுக்கு மீறி கொட்டமடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
TNECard.com மரபுசார் தற்சார்பு.